ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இன்னைக்கு நேர்காணல்ல நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். அவரை நேர்காணலுக்கு வரவேற்கலாம். வணக்கம் pandey சார், எப்படி இருக்கீங்க?
காட்ஸ் கிரேஸ் பா.
இப்போ வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு அண்ணாமலையை பற்றி ஒரு சில விஷயங்கள் மேடையில் வந்து பேசுகிறாரு. அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் வந்துட்டு அண்ணாமலை அவர்களுமே வந்துட்டு சில விஷயங்களை பேசுகிறாங்க. திடீர்னு எதுக்கு சுத்தி அண்ணாமலை அவர்களை சுற்றி இவ்வளோ பெரிய க கருத்துக்களை வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
திடீர்னுலாம் ஒன்றும் வைக்கலையே. அண்ணாமலை அரசியலுக்கு வந்த நாள்லேருந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே. அவருக்கு என்ன காரணம்? அவர் ரஜினி கூட போக போகிறாரு, பிஜேபியில் சேர போகிறாரு, அவர் வந்து வேறு ஏதோ காரணத்துக்காக கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு அவர் கட்சியில் சேர்ந்த நாள்லேருந்து, அவர் துணைத் தலைவராக இருந்ததுலேருந்து, தலைவராக ஆனதுலேருந்து, தேர்தல் காலத்துலேருந்து, கோயம்புத்தூரில் அவர் ஜெயிப்பாரா மாட்டாராங்கிறதுலேருந்து, டெல்லியில் எல்லாரும் முகாமிட்டிருக்காங்க, தலைவர் மாற்றப்பட போகிறாருங்கிறதுலேருந்து, அண்ணாமலை அவர்கள் பிஜேபியோட மாநில தலைவராக ஆன பிறகு அவரை சுற்றி தான் அரசியல் நடக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் தான் ஒரு பேசு பொருளாக இருக்கிறாரு, அவர் தான் டாக் ஆஃப் the down அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா.
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு பொலிட்டிக்கல் டாக்கில் வந்து அவரை சென்டர் பண்ணாமல் நீங்கள் Politics பேச முடியலங்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு. அப்போ ஏடிஎம்கே ஒரு பிரதான எதிர்கட்சியாக திமுக அரசு என்ன செய்யுது என்ன செய்யலைங்கிற போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க வந்து நார்மலாக பதில் சொல்லுவாங்க, கவுண்டர் பதில் சொல்லுவாங்க, பதில் கேள்வி கேட்பாங்க. And sometimes they ignore, and sometimes அவங்க ரெக்கார்ட் பண்ணியே சொல்லுவாங்க, நம்ம இதுக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து திரு அண்ணாமலை பற்றி ஒரு வேளை திரு எடப்பாடி பழனிசாமி எங்கே போனாலும் கேட்டுட்டே இருக்கிறாங்கன்னா அதெல்லாம் நான் பதில் சொல்ல விருப்பம் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லி விடலாம். அப்போ அவர் பதில் சொல்லும் போது அந்த பதிலில் இருக்கக்கூடிய சில விமர்சனங்கள் பர்சனலானது. அவர் வந்து யாரையோ காலை பிடிச்சிட்டு வந்தார், யாரையோ தயவை தேடி வந்தார், அவர் வந்து பதவி எடுத்து வந்தார், அப்புறம் அவரை மாதிரி நான் கிடையாது, அவர் வந்து மைக்கை பார்த்தா பொய் சொல்ல ஆரம்பிச்சுவார், உளர ஆரம்பிச்சுவார், இதை மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டுகள்லாம் வந்து ஏற்கனவே கற்றுக்குட்டிங்கிற மாதிரியான வந்து முன்னாடி சொல்லியிருந்தவங்க. அது மாதிரியான பர்சனல் கமெண்ட்லாம் வரும்போது, அதாவது இவர் சொன்ன விஷயங்கள் சரியா தவறா அப்படிங்கிறத விட்டுட்டு அவர் யாருங்கிற விமர்சனம் வரும்போது பதிலுக்கு இவரும் போகிறார். திரு சீமான் மாதிரியோ திரு அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் வந்து இளைய தலைமுறை அரசியல்வாதிகள் அவங்க, இளைய பாரதம். ஸோ அவங்கெல்லாம் வந்து பயங்கர அக்ரெசிவாக இருக்கிறாங்க. அப்போ சீனியர்ஸ் வந்து ரெண்டு ஸ்டெப் இறங்குனா இவங்கெல்லாம் நாலு ஸ்டெப் இறங்குறவங்க இருக்காங்க. இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கணக்கு, சரிங்களா? நீங்கள் தற்கூரி மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கட்சியுடைய பொதுச்செயலாளர், அவங்கள மாதிரியான ஆட்களை பற்றி தவிர்க்கலாங்கிறது தான். ஆனால் திரு அண்ணாமலை என்ன கேட்பார், அப்போ நீங்கள் என்னை பற்றி பேசுவீங்க, நான் வேடிக்கை பார்க்கணுமான்னு கேட்பார். அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி வளர்ந்துருச்சுன்னு did for dot, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான டாட், சாதாரண டாட் did for டிட்டு கிடையாது, tit for tat, tat for வந்து ஸ்ட்ராங்கான. அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு வந்து நியூட்டனுடைய தேர்ட் லா தான்.
ம்.
அதற்கு இணையானதும் அதற்கு எதிரானதுமான ஒரு வினை வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். இணையானதாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வர ஆரம்பிச்சிருச்சு. திரு சீமான் அவர்களெல்லாம் பேசி பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்போ அவரும் வந்து இறங்கி அடிச்சிருவார். இது மாதிரியான நம்ம முன்னாடிலாம் பேசுனாங்களே அப்படின்னா அதை விட பேசுறதுக்கு தான் இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள் தவிர்க்கப்படணும் இரு பக்கமும். அப்போ ஒரு பக்கம் பேசிட்டு நீங்கள் எதிர்வினை வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி சொல்ல முடியாது.
ஓகே. இப்போ எடப்பாடி அவர்கள் பேசினதே இதுக்கு முன்னாடி கூட்டணியில இருந்தாங்க, கட்சியோட கூட்டணியில இருந்தாங்க, அப்போ அவரோட சேர்ந்து டிராவல்லாம் பண்ணியிருக்கும் போது நீங்க டக்குன்னு வந்துட்டு மேடையில எந்த ஒரு ப இதுவுமே இல்லாம நேரடியா பதவிக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து ரொம்ப தவறான ஒரு கருத்து தானே
திரு அண்ணாமலை பற்றி திரு எடப்பாடி சி தவறானதுங்கிறதுல அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எடப்பாடி அவர்கள் சொன்னது.
எல்லாருக்குமே சென்ஸ் வந்து எல்லாருக்குமே சரிதான், அதில் நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அவர் என்னென்னா, சார் நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியலில் இருக்கிறேன், உங்கள் அரசியல் அனுபவமே நாலு வருஷம் அவ்வளோதாங்க அப்படின்னு சொன்னாலே அது அதுவே மெசேஜை பாஸ் பண்ணிடும்.
ம்.
அப்போ நீ யாரையோ பிடிச்சிட்டு வந்த அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் யாரை பிடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரியா நான், உங்கள் மேலே கேஸ் இருந்துச்சு அது இதுன்னு இப்போ கிளம்புறாங்க. அதுதான் அந்த பர்சனல் டாக்கு தான் வேண்டியதுலங்கிற அது போத் சைட்ஸ். கூட்டணியில் இருந்தாங்கன்னா இவங்களும் தானே கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஏடிஎம்கே தான் ரெஃபரைன் பண்ணணும் அப்படின்னா பிஜேபி தானே பண்ணணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சுய கட்டுப்பாடு இல்லைங்கிறது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். எந்த கட்சிகள்ட்டுமே இல்லை. நீங்கள் இந்த திமுகலேருந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து நீங்கள் எந்த கட்சி எடுங்க, யார்கிட்டையுமே அப்படிப்பட்ட ஒரு சுய கட்டுப்பாட்டோட பேசணுங்கிறது மேடை நாகரிகமெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திராவிட இயக்கங்கள் தலையெடுக்க ஆரம்பித்த பிறகு அதெல்லாம் காணாமல் போச்சு. அதெல்லாம் முன்னாடி காங்கிரஸ் கங் கம்யூனிஸ்டுகள் அவங்கெல்லாம் இருந்தபோது ஒரு நாகரிகம் இருந்தது. அதற்கு பிறகு அதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. அப்போ அதுக்கு மேலே மேலே இன்னும் மோசம். நம்ம வடிவேல் ஜோக் சொல்கிறது தான், அவர் என்னை கேவலமாக பேசுவார், நான் அவர் ரொம்ப கேவலமாக பேசுவேன், நாங்கள் இப்படி பேசி பேசி பழகிடுவோங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட் தான் அது வந்து மேலே மேலே தான் போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் திரு எடப்பாடி இப்படி பேசியிருக்கக்கூடாது, பேசினா தப்பு தானே அப்படின்னா திரு அண்ணாமலையும் பேசியிருக்க வேண்டாங்க தான் பாயிண்ட் ஆகும். ஸோ திரு எடப்பாடி பேசுகிறாரு, அதனால் அது கவுண்டர்.
ம்.
அப்போ எடப்பாடி பேசியிருக்க கூடாதுல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ திரு அண்ணாமலையும் பேசியிருக்க வேண்டாம்ல அப்படிங்கிறதான் பதிலாக.
ஓகே. இதுக்கு முன்னாடியே வந்துட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு சமீபத்துல நான் நானே கூட உங்ககிட்ட நடுவில் ஒரு வாட்டி கேட்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது இந்த க இந்த விஷயத்தை பத்தி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரூடான வேர்ட்ஸை சொல்லியிருக்க வேண்டாம், என்ன இருந்தாலும் மூத்த அரசியல் தலைவர்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன டிட்டாச்மெண்ட்டை வந்து மக்கள் ஒரு கணிக்க முடியும், அவங்க வந்து ஒரு யூகிக்க முடியும், அந்த மாதிரி இருக்குதோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து மாநில தலைவராக இருந்தவங்க. அப்போ அவர்களை பற்றின விமர்சனம் பண்ணும்போது பதிலுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி இதே திரு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தமிழக முதலமைச்சரை பற்றி மற்றவங்களை பற்றியும் நான் வந்து த தன்னுடைய தலைமுடியை பற்றிலாம் நான் பேசும்போது ஏன் ஆனாலும் என்னுடைய இது பரட்டை தான், ஆனாலும் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதை அதை யார் சொன்னாங்க, அது ஏன் சொன்னாங்க? ஸோ எல்லாருமே அவரவர்களை விமர்சனம் பண்ணும்போது பதில் சொல்கிறது வந்து இயல்பாக தான் இருந்திருக்கு. நம்ம வந்து சொல்லணும், அவங்கள சொல்லும்போது அவங்க பதில் சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ எந்த தலைவரை பற்றியுமே தப்பாக சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எங்கள் தலைவரை பற்றி சொல்லியிருக்க வேண்டாம்னு சேர்த்து சொல்லியிருந்துருக்கணும். அவங்க வந்து எங்கள் தலைவரை பற்றி சொன்னாங்க, அது அவங்க ரொம்ப சரியாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. எந்த தலைவரை பற்றியுமே ஒரு அவதூறாக தரக்குறைவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கவங்களுக்கு ஒரு பாணி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பலன்னு சொல்லிட்டு தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தவிர்க்கணும்னு சொல்ல ஒரு கமெண்ட்டாக மாறிச்சு. அப்போ எங்கள் தலைவரை பற்றி அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத சேர்த்துருந்தாங்கன்னா அதில் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருந்திருக்கும். ஸோ அண்ணாமலையோடைய பேச்சுங்கிறது ஒரு ரியாக்ஷன் தான், ஆக்ஷன் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியோட பேச்சு. ஸோ திரு எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறார், அதுக்கு சென்னையில் பொதுக்கூட்டத்தில் திரு அண்ணாமலை கவுண்டர் கொடுக்குறார். அப்போ அந்த ப்ரெஸ் மீட் இல்லைன்னு இந்த விஷயம் இருக்கு. அப்படி இவங்களை கேட்டலாம், ஏங்க நீங்கள் மம்படியாக போறீங்க அப்படின்னு. நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சு பாருங்க, ஜெயலலிதா அவர்களுடைய தண்டனை பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் திரு அண்ணாமலை பேட்டி கொடுத்தபோது தவிர்த்திருக்கலாங்க தான் எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா that was an initiation, அது வந்து ஒரு ஆரம்பம். அப்போ அது தவிர்த்துக்கலாம், எங்க அலையன்ஸில் இருக்கிறோம், நம்ம தேவையில்லாமல் தவிர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைல்ல. அப்போ சில கேள்வி அது வந்து அது பிரிண்டட் மெட்டீரியல் தான். ஸோ வந்து நம்ம இந்த கேள்வி கொடுக்குறாங்க போது இந்த கேள்வி வேண்டாங்கன்னு சொல்லி நாங்கள் அலையன்ஸில் இருக்கோங்க, நாங்கள் எந்த விதமான ஒரு எம்பரஸ்மெண்ட் வேண்டாம்னு பார்க்குறோம் சொல்லி முடிஞ்சு வச்சுக்காது. அப்போ அதை சொன்ன போது ஒரு தவிர்த்துருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி அவர், ஏன்னா அது அவர் முதல்ல பண்ணுறார், சரிங்களா? அப்போ இங்கே வந்து திரு எடப்பாடி முதல்ல பண்ணுறார். அப்போ அந்த கேள்வி இருக்கணும், திரு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கான ரியாக்ஷன் தானே திரு அண்ணாமலை. அப்போ நீங்கள் அண்ணாமலை வந்து கவனமான வார்த்தையில பயன்படுத்திக்கணும், கடுமையான வார்த்தையில தவிர்த்துருக்கலாம் அப்படின்னு. அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அந்த கேள்வி தூக்கி நிற்கத்தான் செய்யும்.
Okay sir. இன்னொரு பக்கம் திமுக சார்பாக நடத்தப்பட்ட இந்த பழனி மாநாடு திடீர்னு சனாதனத்தை திமுக கையில் எடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சனாதனத்தெல்லாம் அவன் கையில் எடுக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே சாணக்கியாவுடைய ஆண்டு விழாலே ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னேன். ஆன்மீகத்துக்கும் இந்து மதத்துக்கும் ஒரு ஓட்டு இருக்குது அப்படின்னா வேற யாரையும் விட திமுக முந்தி வந்து நாங்கள் தான் நம்பர் ஒன் ஆன்மீகம். எங்கள் கலைஞர் கூட பாருங்கள் ராமானுஜ காவியம் எழுதினாரு, பெரியார் பாருங்க வந்து குன்றக்குடி எழிலார் கொடுத்த விபூதியை பூசிக்கிட்டாரு அப்படின்னு வேற ஒரு கதை சொல்லிடுவாங்க. நாங்கள் தான் ஆயிரத்தி நானூறு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோம் அப்படின்லாம் சொல்லி சொல்லிடுவாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு என்னென்னா ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஒன்று, சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கான பரிகாரம். அதில் வந்து ஒரு சிக்கல் வருது, எல்லாருக்கும் வந்து என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சர் இப்படி பேசலாமாங்க அப்படின்னு ஒன்று வருது. அப்போ அதற்கான அப்படிலாம் இல்லைங்க, நம்மலாம் ஒன்றும் ஏதோ பேசிட்டாருங்க அது விடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து முருகன் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே திரு சீமான் ரொம்ப காலமாக அதை கொண்டு வந்துட்டுருக்கார். தைப்பூசத்தை அரசு விடுமுறை நாளை அறிவிக்கணுங்கிறதுலேருந்து திரு சீமான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு வர்றாரு. திரு எல் முருகன் அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தபோது அவர் ஒரு வேல் யாத்திரை நடத்தினார்.
ஆ.
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அந்த கந்த சஷ்டி கவசத்தை பற்றின சிலருடைய ஆபாசமான விமர்சனம் வந்து அது வந்து பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுச்சு. இது எல்லாமே சேர்ந்து முருகனுக்கு வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. அப்போ அதை ட்ரெயினை நம்மளும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்போ பாஜக அங்கே இருக்கீங்களா, நாம் தமிழர் இருக்கீங்களா, நாங்களும் தான் அங்கே இருக்கிறோம் அப்படின்னு அங்கே வரக்கூடிய முயற்சி.
Okay sir. இதுல முக்கியமா பழனியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? ஏன்னா நிறைய முருகன் கோவில்.
நிறைய வருமானம் உள்ள கோவில், வேற ஒன்றுமே இல்லை. அறநிலையத்துறை எங்கே இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வருமானம் இருக்கிற கோயில்னு இருக்கும். இதே தமிழ்நாட்டில் வந்து என்னால் ஆயிரம் கோயில்களை சுட்டி காட்ட முடியும். ஒரு வேளை விளக்கேற்றுவதற்கு கோயில் அங்கெல்லாம் அறநிலையத்துறை எட்டியே பார்க்காது. அவங்களுடைய லேண்டு தான் எடுக்க முடியுமான்னு பார்க்கும். கள்ளக்குறிச்சியில் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் வந்து சிவனும் இல்லை அம்மாவும் இல்லை, அந்த சாமியவே தூக்கி வேற எங்கேயும் வச்சுட்டாங்க. அந்த கோயிலே அனாமத்தாக கிடக்கு, கேட்க இல்லாமல். அந்த கோயிலுடைய அறுபது ஏக்கர் இடத்த வந்து நாங்கள் கலெக்டர் அலுவலகம் கட்டுறோம்னு எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே
அதற்கு இவங்க வந்து விலையும் கொடுக்கல, வாடகையும் கொடுக்கல, குத்தகையும் கொடுக்கல, அதுக்கு ஒப்புக்க மாட்டுறாங்க. நீதிமன்றத்தில் போய் திரு ரங்கராஜ நரசிம்மன் வழக்கு போட வேண்டி இருந்துச்சு. அப்போ இவங்களுக்கு எங்கே கண்ணு படும் அப்படின்னா வருமானம் தான் கண். நான் ஏற்கனவே சொன்னது போல், வேறு பேட்டியில் சொன்னது போல், அவங்க அறநிலைத்துறைங்கிறது தமிழ்நாட்டினுடைய கோவில்களையே ஆகம விதிப்படி பிரிக்கலை, சைவ சாக்த வைணவ கௌமார காணபத்திய முறைப்படி பிரிக்கல, வருமானத்துப்படி தான் பிரிக்குது. பத்து கோடிக்கு மேல் வருமானம் உள்ள கோயில்கள், ஐந்து கோடிக்கு மேல் வருமானம் உள்ள கோயில்கள், ஏழு கோடிக்கு மேல், இப்படி தான் பிரிக்கிறாங்க. வருமானம் இல்லாத இப்படி அவங்க அவங்க கணக்கே வருமானம் இல்லை. பழனி வந்து நம்பர் ஒன்ல டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒரு கோயில், நம்பர் ஒன் வருமானம். அப்போ முதல்ல அங்கே போயிட்டு நம்ம வந்து பண்ணிட்டோம்னா முடிஞ்சு வச்சுக்காது. நம்ம அறநிலையத்துறை காசு இருக்குது, இவங்க கையிலேருந்து காசு போட்டு செஞ்ச மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லாம் கோவில் காசு, கோவிலேருந்து இப்போ எடுத்த காசு இல்லாட்டி ஏற்கனவே எடுத்த காசு, இந்த ரெண்டு தான் வரும். இதை இவங்க என்ன சொல்றாங்க, அறநிலையத்துறை நடத்துச்சு அறநிலையத்துறை நடத்துச்சுன்னு தமிழ்நாடு அரசு தங்களுடைய கையிலேருந்து காசு போட்டு, அல்லது திரு சேகர் பாபு அல்லது திமுக அவங்க கையிலேருந்து காசு போட்டு நடத்துற மாதிரி ஒரு பிம்பத்தை கிடையாது. அதோட அந்த மாலையெல்லாம் எனக்கு, செலவெல்லாம் கோயிலுக்கு. அதுதான் பழனிக்கான தேர்ந்தெடுத்துக்கான காரணம்.
ஓகே சார். இப்போ இந்த விஷயம் வந்து பழனியோட நின்றுடும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அடுத்தடுத்து வேற ஒரு சில கோவில்களுக்கும் ப
வேற ஏதாவது பரிகாரம் பண்ண தேவை ஏற்பட்டுச்சுன்னா வரும். இப்போ எப்படி சனாதன ஒழிப்பு மாநாடுக்கு ஒரு பரிகாரம் தேவைப்பட்டுச்சு, அதனால அவங்க வந்திருக்காங்க. நாளைக்கு வேற ஏதாவது ஒரு நெகட்டிவாக வந்து ஒன்று வந்துருச்சு, நமக்கு வந்து ஒரு ஓட்டு போயிருமோ, இந்துக்கள் ஓட்டு நமக்கு கிடைக்காதோ அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா அப்போ வேற ஏதாவது ஒரு மாநாடு பண்ணுவாங்க.
ஓகே சார். அதே மாதிரி இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பா அடுத்து வந்துட்டு திமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுது. ஆனா இந்த ரெண்டு பக்கத்துலயுமே இருந்துட்டு நட்பு வேற அரசியல் வேற அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்துட்டா ரெண்டு கட்சிக்குமே எதிர் அரசியல் எதிர்காலம் காலியாயிருதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே காலி. ஏன்னா ரெண்டு பேருமே சித்தாந்த ரீதியான எதிரிகள். அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அதிக முரண் கிடையாது. அவங்க ஏன் கூட்டணி வைக்கணும்னு எல்லாரும் கேட்டாங்க, ஏன் கூட்டணியில் இருந்தாங்க, ஏன் அந்த கூட்டணி வந்து இயல்பான கூட்டணியாக இருந்துச்சுன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் முரண்கள் கிடையாது. எம்ஜிஆர் அவர்களே அண்ணா அவர்கள் வந்து ஒன்றே குலம் ஒருவர் தான் ஏற்றுக்கொண்டார். எம்ஜிஆர் அவர்கள் வந்து பகிரங்கமாக மூகாம்பிகை கோயிலுக்கு போனது வைக்கிறது, பக்தி வழிபாடெல்லாம் இருந்தார். ஜெயலலிதா அவர்கள் பரம வைஷ்ணவராக இருந்தாங்க. அதனால் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். அப்போ அவர்கள் வழி வந்தவங்க எல்லாருக்குமே ஆன்மீகத்தில் பாடும் பரிபூர்ணமான ஈடுபாடு உண்டு, யாருக்குமே மறுப்பு கிடையாது. அதனால் தேசியவாதிகளும் கூட அவங்க வந்து நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டாக ஏடிஎம்கே எப்பயுமே விட்டது கிடையாது. அதனால தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு மாநில கட்சியாக சுருக்கிடாமல் ஒரு ஆல் இந்தியா பார்ட்டியாக தான் ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த இந்தியன் பர்செப்ஷன் பர்செப்ஷன் வந்து எப்பயுமே அவங்களுக்கு உண்டு, பெர்ஸ்பெக்டிவ் வந்து எப்பயுமே உண்டு. ஸோ அதனால அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது. ஆனால் டிஎம்கேவும் பிஜேபியும் ஐடியாலஜிக்கலாக வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்க.
அப்போ அவங்க வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த அமைஞ்சதே ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி தான். ஏடிஎம்கே வந்து தான் அலையன்ஸில் இருந்துச்சு வாஜ்பாய் அவர்கள் பீரியடில். ஏடிஎம்கே வெளியேறினதுனால டிஎம்கே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உள்ள வந்துச்சு. ஸோ பாஜகவோடு பாஜக திமுகவோடு கூட்டணி சேரல, பாஜக கூட்டணியில் திமுக சேர்ந்தது அன்னைக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தேவைப்பட்டுச்சு இருந்தாங்க. அப்போ திரு முரசிமாறன் இருந்த வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற மாதிரி பல்ஸ் பார்த்தாங்க, வெளியே போனாங்க. ஆனால் ஐடியாலஜிக்கலாக ரெண்டு பேருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருக்குது. அதனால் அவர்கள் சேர்றது அவர்களுக்கே நல்லதில்லை, சேர்வதற்கான வாய்ப்பும் இல்லை. நான் அதை பல முறை சொன்னேன், வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இப்போ அடுத்த தேர்தல் வரப்போகிறோமோ அப்போ தான், அது வரைக்கும் கண்ணில் தென்பட நமக்கு நோ வே, அவங்க சா இணைந்து செயல்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அதை அந்த கட்சியுடைய மாநில தலைவர் ரொம்ப அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார்.
ஓகே. இப்போ இவங்க கூட்டணி சேராத பட்சத்தில் அடுத்த வரப்போகிற எலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுது சார்? எத்தனை முனை போட்டியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பெரிய யூகமாக இருக்கும், நம்மளால் சொல்ல முடியாது. அது இப்போ சொல்கிறது வந்து ரொம்ப ப்ரீ மெச்சூர்டாக இருக்கும். ஏன்னா திரு விஜய் அவர்கள் என்ன செய்ய போகிறாருங்கிறதுல பிரதான கேள்வி இருக்குது. ஏடிஎம்கே கூட யார் சேர போகிறாங்கன்னு பார்க்கணும், டிஎம்கே அலைன்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். இதுக்கப்புறம் தான் நம்ம ஒன்று சொல்ல முடியும். இன்றைக்கி நம்ம கண்ணில் தெரியுங்கிறது அதிமுக தனி அணின்னு தெரியும், பாஜக தனி அணின்னு தெரியும், சீமான் தனியாக இருக்கிறாரு, அதிமுக சாரி திமுக இருக்குது. ஸோ நாலு முனை போட்டி நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பார்த்த மாதிரியே பார்க்கணும்.
ஓகே,
திரு விஜய் வந்து இவங்க கூட யாரோடய சேர்ந்தாருன்னா நாலு முனை போட்டியாகவே தொடரும். ஏதாவது ஒரு முனை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவர் தனினா அஞ்சு முனை போட்டியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ப்ரீ மெச்சூர்டு ஸ்டேட்டில் இருக்கோம் நம்ம வந்து. ஸோ டிஎம்கே அலையன்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். அவங்க அலையன்ஸ் உடஞ்சா ஆறு முனை போட்டியாக மாறலாம். அந்த அலையன்ஸ் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா அஞ்சு முனை போட்டியாக இருக்கும். திரு விஜய் வந்து யாரோட சேர்ந்தார், ஏடிஎம் கூட சேர்ந்தார் அல்ல சீமான் கூட சேர்ந்தாருன்னா அதே நாலு முனை போட்டியாக தொடரும். ஸோ அவங்க என்ன நடக்குங்கிறது ரொம்ப ஒரு ப்ரீ மெச்சூர்ட் ஸ்டேட்டுன்னு நினைக்கிறேன்.
புரியுது. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி அது நான்கு முனை போட்டியாகவே தொடரும் பட்சத்தில் எந்த கட்சி வந்து உண்மையிலே மறுபடியும் திமுகவே ஆட்சிக்கு வரும்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. பட்
இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை தொடர்ந்ததுன்னா திமுக தான் ஆட்சி.
ஓகே
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமை இதில் எதுவுமே மாறலை. பாஜக கூட்டணி அப்படியே இருக்குது, நாம் தமிழர் தனியாக இருக்கிறாங்க, ஏடிஎம்கே தேமுதிகவோட எஸ்டிபியோட சேர்ந்துருக்கு, திமுக கூட்டணி அப்படியே இருக்குது. கண்ணை மூடிட்டு திமுக ஜெயிக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருவேளை விஜய் அவர்கள் உள்ளே வராரு அப்படிங்கிற பட்சம், ஏன்னா இப்போ கட்சி கொடி அறிமுகப்படுத்தினதுலேருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. முக்கியமாக அந்த கொடியில் இருக்கக்கூடிய யானையை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. பிஎஸ்பியோட சின்னத்தை வந்து இவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. உண்மையிலேயே ஒரு அரசியல் தெளிவோடு தான் விஜய் இதெல்லாம் பண்ணுறாரா?
அதெல்லாம் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அதெல்லாம் சின்ன சின்ன சர்ச்சைகள் வரக்கூடியதான். அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். ஆரம்ப காலங்களில் விஜய் மாதிரி ரொம்ப ரிசர்வ்டாக இருந்து பண்ணுறவங்க, ஒரே ஒரு தனிநபரை முன்னிறுத்தி பண்ணுறவங்க, வெளிப்படையான நேரடியான ஆலோசனைகள் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த சேலஞ்சஸ் வரும். ஆனால் இந்த சேலஞ்செல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பெரிய அவருக்கு அரசியல் தெளிவு இருக்குதா அப்படின்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அவருக்கு வந்து கட்டாயம் அரசியல் தெளிவு இல்லாமல் அவர் எங்கே இறங்குறோங்கிறது கட்டாயம் தெரிஞ்சிருக்கிறார். அவரால் நீந்த முடியுமா, கடக்க முடியுமா, மெடல் வாங்க முடியுமாங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஆனால் அது வந்து கடலா, ஏரியா, குளமா, குட்டையா அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சிருக்கிறாரு. அதில் எப்படி நீச்சல் அடிக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கிறார். அவர் மெடல் எடுப்பாராங்கிறது செப்பரேட் கேள்வி. ஆனால் அவர் வந்து ஆழம் தெரியாமல் காலை விடலை. அவர் வந்து ஒரு தெளிவான பார்வையோட தான் வந்திருக்கிறாரு. He's not a child. அவர் வந்து திருமதி கனிமொழி அவர்கள் குறிப்பிட்டது போல் அவர் அப்பாவால் வார்த்தெடுக்கப்பட்ட பிள்ளையாக இருந்தாலும் அது வந்து செல்லக்குட்டி பிள்ளையா மாதிரி மாறாமல் அவர் வந்து சுயமாக முடிவெடுத்து திடமாக வளர்ந்து ஒரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறகு இன்றைக்கி ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் அவர் அவருடைய சம்பளம், அவருடைய படம், அவருடைய ஹிட்டு, அவருடைய மார்க்கெட்டு, அவருடைய சவுத் இந்தியா ஃபுல்லாக அவருடைய பாப்புலாரிட்டி, இது எல்லாமே வந்து அவர் வந்து ஒரு குழந்தை இல்லைங்கிறதுக்கான ஆதாரங்கள் ஆல்ரெடி புருவன். அதை வந்து இங்கே ட்ரை பண்ண போகிறார். Of course entirely different game. ஒரே ஒரு பாட்டில் பணக்காரன் ஆகிறதும் ஒரே ஒரு ஓட்டில் முதலமைச்சர் ஆகிறதும் சினிமாவில் நடக்கும், அது வந்து நேரடியில் நடக்காது, அது வேற விஷயம். ஆனால் வந்து அவர் தெரியாமல் இல்லை, அவருக்கு வந்து நம்ம இது எடுத்த படங்கள் வேற, நம்ம இப்போ எடுக்கக்கூடிய அவதாரம் வேறு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப தெளிவாக தான் தெரிஞ்சிருக்கு. ஐ ஐ டேம் ஷூர் அவர் வந்து ஒரு குழந்தை கிடையாது, அவர் வந்து தெரியாமல் ஒரு செயல் இறங்குறாருன்னு நினைக்கல. பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி கரெக்டாக இருக்கும். அதில் ஜெயிக்கிறார் தோக்குறார் எப்பயுமே செகண்ட் விஷயம். நீங்கள் வந்து இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி தோற்றுருக்கிறார், திரு ஸ்டாலின் தோற்றுருக்கிறார், கருணாநிதி தோற்றுருக்காங்க, ஜெயலலிதா தானா தானே தோற்றுருக்காங்க. அப்போ இவ்வளோ பேர் தோற்றுருக்காங்க போது இப்போ இவர் வந்து ஜெயிக்கலைன்னா அப்போ அரசியல் மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஜெயிக்கிறார் தோக்குறார் செகண்டரி, எவ்வளோ சீட் வாங்குறாரு என்ன பண்ணுறாருங்கிற செகண்டரி. பட் அவர் வந்து ரொம்ப நிதானமான கால்குலேஷனோட தான் உள்ள இறங்கியிருக்கிறார்.
Okay sir. அதே மாதிரி இப்போ திமுகவிலையும் உட்கட்சி அரசியல் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படுது. ஒன்று, ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில் பேசின அந்த விஷயம், துரைமுருகன் அவர்கள் அதுக்கு ஒரு என்ன சொல்றது, அவர் பேசின ஒரு விஷயத்துக்கு இவர் ஒரு பதிலுக்கு ஒரு கவுண்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாமா, கவுண்டர் கொடுத்த ஒரு விஷயம். ஆனால் இதெல்லாம் பேசி ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டப்போ கூட ரெண்டு பேர் ரெண்டு தரப்புலையும் இருந்து வந்த ஒரு பதில், இந்த நட்பு தொடரும், இது சும்மா நகைச்சுவையாக பேசின ஒரு விஷயம் தான், ஆனால் நட்பு தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரஜினிகாந்த் விசஸ் துரைமுருகன் அப்படிங்கிற விஷயம் இங்கே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குல்லையா, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. வந்து ஒரு ஜோக்குக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலில் எவ்வளோ கம்மியான இடம் இருக்குது அப்படிங்கிறது தான் அது. அது வந்து திமுகவுடைய மேடையில் திரு துரைமுருகனை விமர்சனம் பண்ணிடுவாரா திரு ஸ்டாலின்? அவர் ஜாலியாக சொல்கிறார், இவ்வளோ சீனியர்ஸ். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சே இருக்கும்ல. நீங்கள் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவு எடுத்தாருன்னா உடனே வந்து அப்பாலாம் வேறு மாதிரி செய்வார், தலைவர்லாம் இப்படி செய்வார் அப்படின்னு அவங்க சீனியர் சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது எல்லாமே அவங்க நல்லது தானே. இன்றைக்கி அவங்க எல்லாருமே உதயநிதியை முதலமைச்சராக ரெடி ஆகிட்டாங்களே, யார் அங்கே எதிர்க்கிறா? உதயநிதி முதலமைச்சராக கூடாது. நான் திரு பொன்முடி அவருடைய ஸ்பீச்சை பார்த்தேன். உதயா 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 உதயான்னு அந்த விஜய் படத்தில் அந்த ஒரு அம்மா பாடுவாங்க, அந்த மாதிரி வந்து உதயா உதயா உருகுகிறேன் அப்படின்னு உயிரை விடுறாரு அண்ணன் பொன்முடி. அப்போ வந்து ஒரு ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு தான், எப்பா அடுத்து நீங்கள் வரும்போதுன்னா என்ன என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்க பாருங்கண்ணா. ஸோ அவங்க த கலைஞரையும் ஸ்டாலினையும் உதயநிதியும் ஏன் இன்பநிதியை ஏற்றுக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே செகண்ட் தாட்டே இல்லாத ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து இன்னும் அது யாரும் போய் குளறுபடி பண்ணிட போகிறதில்ல. திரு ரஜினிகாந்த் அவர்கள் நல்ல ஜோக் ஒன்று பண்ணார், சூப்பராக ஒரு, அதனால தான் அது அவ்வளோ வைரல் ஆச்சு. அது பியூட்டிஃபுல்லான ஒரு ஜோக், இவ்வளோ சீனில் ஆச்சு. ஏன்னா திரு ஸ்டாலினே சின்ன பிள்ளைய பார்த்தவங்க திரு துரைமுருகன், திரு டிஆர் பாலுலாம். உதயநிதியை பார்த்தது விட்டுருங்க, உதயநிதி அப்போ பிறக்கவே இல்லை அவங்க பார்த்த போதெல்லாம். அப்போ ஸ்டாலினே சின்ன பிள்ளைய வச்சு பார்த்தபோது அவர் வந்து இளைஞர் அணி போயிட்டு சின்ன பசங்க காலேஜ் ஸ்கூலில் போயிட்டு இருக்கும்போது அப்படி பார்த்த பையன் இன்னைக்கு முதலமைச்சராக உட்காந்துருக்காருன்ற போது அவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போய் நிப்பாட்டுற ஒரு பெரிய சேலஞ்ச். பிஜேபியில் அப்படி ஒரு சேலஞ்ச் வந்தபோது தான் அத்வானி போன்றவர்கள்லாம் வந்து மார்க் தர்ஷன் பண்ணுறதுன்னு கொடுத்து விட்டாங்க. ஏன்னா அமைச்சர்கள்லாம் இருக்க முடியாது, நரேந்திர மோடி எது செஞ்சாலும் அத்வானி அப்படின்றாரு, அத்வானி இப்படின்றாருன்னு வந்துருவாங்க. அப்போ தூக்கி மார்தர்ஷ மண்ட மண்டல் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டு கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துருங்க, நீங்கள் வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு இருக்கேன்னு முடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணி உட்காருங்கன்னு சொல்ல முடியல. திரு துரைமுருகன் ஆக்டிவாக இருக்கார், திரு டிஆர் பாலு பயங்கர ஆக்டிவாக இருக்கார். அப்போ அந்த சீனியர்ஸ்லாம் ஆக்டிவாக இருக்கும்போது அவங்கள புறக்கணிக்க முடியாது. அப்போ அதை வந்து ஒரு ஜோக்காக சொல்கிறாரு திரு ரஜினிகாந்த் அவர்கள். அந்த ஜோக்குக்கு அவ்வளோதான் வேல்யூ, அவ்வளோ. அது அதுக்கு மேலே அங்கே வந்து அது உரசலா விரிசலா திரு அண்ணாமலையோ திருமதி தமிழிசை அவர் தான் சொன்ன மாதிரி ஒரு சுனாமி புயல் அதெல்லாம் ஒன்றும் வீசாது. அங்கெல்லாம் ரொம்ப ஆழ்கடல் அமைதியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த சுனாமிக்கான எந்த ஸ்பேஸும் இல்லை.
ஓகே. ஆனா முதலமைச்சர் சொல்லி தான் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த விஷயத்தை மேடையில பேசினாரு அப்படின்னு அதிமுகவை சேர்ந்த கே பி முனுசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு.
கேபி
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரஜினிகாந்த் அவர்களை பற்றி தெரியாத பேச்சு. அவர்லாம் எடுப்பார் கைப்புள்ள கிடையாது, இன்னொருத்தர் சொல்லி சொல்லக்கூடியவர்லாம் கிடையாது. அவர் மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசுகிறவருங்கிறது தான் அவருடைய பலம், அவருக்கான சேலஞ்ச் எல்லாமே. அவர் வந்து எப்பயுமே சமூக விரோதிகள் ஊடுருவிட்டாங்கன்னு தமிழ்நாட்டில் யாருமே சொல்ல துணியாத போது தூத்துக்குடி கலவர வழக்கில் சொன்னவர் அவர். அதனால் அவர் வந்து அதே மாதிரி திமுக பற்றி ஒரு பேசுனதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது சாரி மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னவர். அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு வந்து நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லும்போது இந்த ஒரு முறை உங்கள் உணர்வுக்கு மதிப்பளிச்சு போகிறேன், இனிமேலாம் என்னுடைய பயணத்தை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னவர். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இன்னொருத்தர் சொல்லி வளரக்கூடியவர் கிடையாது. இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய முடிவுகள் எல்லாமே அவருடைய சுயமானது. அது வந்து சரியோ தவறோ அரசியலோ இல்லையோ பின்வாங்கிறதோ முன்வாங்கிறதோ, ஆனால் அவருடைய சொந்தமான முடிவுகள். அவர் வந்து ஏடிஎம்கேல சொல்லி டிஎம்கேல சொல்லி அப்படிலாம் அவசியம் இல்லை. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஎம்கேல சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அங்கே யார் எதிர்த்துருவா? அன்பழகன் அவர்கள் இருக்கும் போதே துணை முதலமைச்சராக ஸ்டாலின் கொடுத்தாங்க. அன்பழகன் எதிர்த்தாரா? அன்பழகன் வந்து அண்ணா காலத்தாள். அவர் இருக்கும் போதே நல்ல ஆக்டிவா இருக்கும் போதே, அவர் கலைஞருக்கு பிறகுதான் அவர் மரணிக்கிறார் சரிங்களா, அவ்வளவு ஆக்டிவா இருக்கும் போதே அவரை விட்டுட்டு துணை முதலமைச்சராக ஸ்டாலின் கொண்டு வந்தாங்க.
ம் ம்
யார் எதுக்குறா? இவங்க ஏதோ கனவு கண்டுட்டே இருக்கிறாங்க, திமுக ஏதாவது புரட்சி வெடிக்கணும். ஒன்றும் வெடிக்காது, ஜம்முன்னு இருக்கும். பட்டாசு லட்சுமி வெடி கூட வெடிக்காது, எல்லாம் ஜம்முன்னு அமைதியாக போயிட்டு.
ஓகே சார். ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன விஷயத்தை நான் பொதுவாக கேட்குறேன், திமுக அதிமுகன்னு சாராம இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல் களத்துல வந்து யங்ஸ்டர்ஸ் உண்மையிலேயே அரசியல்ல பெருசா ஈடுபாடு காட்டுறாங்களா?
அரசியல் பற்றின ஈடுபாடு நிறைய பேர் காட்டுறாங்க, அதை பற்றின ஞானம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஈடுபாடு எல்லாருக்குமே ஏன்னா ஒரு பதவி பணம் பார்க்குறாங்க. ஒன்றுமே இல்லாமல் சுற்றிட்டு இருந்த ஒருத்தர் கவுன்சிலர் ஆனோடனே எப்படி வந்து பெரிய பெரிய காரில் வராரு, எப்படி இப்படி வீடு கட்டுறாரு, யாரையாவது எங்கேயாவது வீடு கட்டினா அண்ணன் உங்களை பார்க்க சொன்னார் எப்படி கூப்பிட்றாங்க, ஒரு இடத்துல ஜல்லி போட முடியல, மணல் போட முடியல, உடனே வந்துடுறாங்க கவுன்சிலர். எப்படி நடக்குது, எப்படி வசூல் நடக்குது, எவ்வளோ பணக்காரங்க பார்க்குறாங்க. அந்த ஆசை, அதாவது எந்த தொழிலுமே செய்யாமல் கோடீஸ்வரன் ஆயிடலாம், யாரோ தொழில் பண்ணுவா நாம இல்லாமல் சம்பாதிக்கலாம், இதை மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயம் லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸில் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அது வந்து அரசியல் என்பது எந்த வேலையும் இல்லாமல் சம்பாதிப்பது, அதிகாரம், அடுத்தவர்களை மிரட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு, தொலைச்சி கட்டிடுவேன் அப்படின்னு போலீஸ்காரங்களை பார்த்து பேச முடியும், இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆர்வம் தான் வந்து நிற்கிறதே தவிர அவர்களுக்கு அரசியல் ஞானம் இல்லை. அது வந்து அரசியல்னா என்ன செய்யணும், எதுக்காக செய்யணும், சட்டம் என்ன சொல்லுது, அதை பற்றின பார்வையெல்லாம் இல்லை.
ஓகே சார். அதே மாதிரி நீங்க பார்த்த வரைக்கும் சொல்லுங்க, நீங்கள் ஜென்ரேஷன்ஸ் பார்த்துருக்கீங்க, நீங்கள் பிரிண்ட் மீடியாவில் இருந்திருக்கீங்க, ரிப்போர்ட்டராக, அதுக்கப்புறம் டிவி அப்படின்னு கிராஸ் பண்ணி வந்தப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு அரசியல் புரிதல் அப்படிங்கிறது ஏன்னா அவங்களுக்கு திராவிட திராவிட கட்சிகளை பற்றியோ திராவிட இயக்கங்களை பற்றியோ எதுவும் தெரியல. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க?
நான் தான் சொன்னேன், அவங்களுக்கு வந்து பணமும் பதவியும் தான் குறியாக இருக்குதே தவிர கொள்கையும் சித்தாந்தமும் குறியாக இல்லைன்னு சொன்னேன். அவங்க வந்து ஏன் டிஎம்கேல இருக்கிறாங்க, ஏன் ஏடிஎம்கேல இருக்கிறாங்க, ஏன் பிஜேபி தேடுறாங்க, ஏன் நாம் தமிழர் பார்க்குறாங்க, அப்படி எந்த கணக்கும் கிடையாது. அவங்க வந்து உணர்ச்சிவசப்பட்டவங்களாக இருக்கிறாங்க. அது வந்து இப்போ பெரிய புரட்சி பண்ணும் ஆ ஓ அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், குறுகிய காலத்தில் பெரிய பதவியில் வர முடியுங்கிறத பார்க்குறாங்க. அதற்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு இருக்குங்கிறத கவனிக்கிறது இல்லை, அதற்கு பின்னாடி பெரிய தியாகங்கள் தேவைப்படுதுங்கிறத கவனிக்கிறதில்ல. பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியாக மட்டும் இருக்கிறாங்க. அரசியல் பற்றினா ஒரு புரிதல் இல்லை. குறுகிய காலத்தில் சம்பாதிக்கிறது எப்படிங்கிற பற்றின புரிதல் வந்துடுது, அது இருக்குது. ஆனால் அரசியல் அப்படிங்கிறதுக்கான ஒரு நியாயமான நீடு இருக்குது பாருங்கள், என்ன செய்யணும் அப்படிங்கிறது, அதை பற்றின ஒரு பார்வை இல்லை. நான்
ஓகே சார். ஆனாலுமே நிறைய பேர் வந்து இப்போ அரசியலுக்குள்ள வராங்க, அடிமட்ட தொண்டனா இருந்து நிறைய அவங்களே அவங்கள முன்னிறுத்தி நிறைய விஷயங்களை பண்றாங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு கட்சிகள்ல வந்து உரிய அந்த மரியாதை கிடைக்குது, அவங்களுக்கான இடம் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
நம்முடைய ஸ்டா நம்முடைய ஸ்மார்ட்னஸ் தான் நம்முடைய இடத்த ரிசர்வ் பண்ணும். யாருமே அங்கே வந்து இடஒதுக்கீடுலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் பட்டியலினத்தவர், நீங்கள் வந்து பழங்குடியினர், நீங்கள் வந்து செட்டியார், நீங்கள் வந்து ஆசாரி அப்படிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. Are you smart? Yes, you have your place. If you not, அப்படி கடைசி வரைக்கும் அங்கேயே இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஸ்மார்ட்னஸ் தான் அவங்களுக்கான இடத்த கொடுக்கும்.
Okay sir. அதே மாதிரி இப்போது பிரதமர் மோடி அவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்களை ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டிருக்கிறாரு, நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஆனால் இதை சுற்றி மறுபடியும் ஒரு சர்ச்சையை வந்து சில பேர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்நாட்டிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் இப்போ அவர் வெளிநாட்டு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக போயிருக்காருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர் அங்கிருந்து நிறைய விஷயங்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு இன்னொரு பக்கம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அறியாதவர்கள் பேசக்கூடிய விஷயம் வேற ஒன்றும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் வந்து பாரதத்துடைய புகழ்னால, அவருடைய செயல்னால அவர் வந்து ஒரு சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக மாறிட்டார். அதனால் வந்து உலகத்தின் பார்வை இந்தியாவின் பக்கம் திரும்பி இருக்கிறது. அது கடந்த பதினோரு வருஷமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மதிப்பு வேல்யூஸ் வந்து ஏறிக்கிட்டே போகுது. அது வந்து ஒரு நாளும் குறைஞ்ச பாடாக இல்லை. என்ன நரேந்திர மோடி இப்படி பண்ணிட்டாரே, சொதப்பிட்டாரே அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவர் உக்ரைன் பயணம் வந்து உலக நாடுகள் ஆடி போயிருச்சு. ஏன்னா யாருமே போக முடியாது, அவங்கெல்லாம் திருட்டுத்தனமாக போகிறாங்க. திடீர்னு இறங்கினப்புறம் தான் வந்து அவர் உக்ரைன் வந்திருக்கிறாருன்னு சொல்ல அந்த மாதிரி வந்து ஒரு ரகசியமான அணுகுண்டு சோதனை மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் ஊரறிய உலகறிய சொல்லிட்டு போய் நின்று பத்து மணி நேரம் ட்ரெயின் ட்ராவல் பண்ணிட்டு இந்த போர் நடக்கிற இடத்துல தலைநகரில் போய் நின்றுட்டு வராரு அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இது உலகம் பூரா வியந்துக்கிட்டே இருக்குது. எப்படி இவரால் இத்தனைக்கும் உக்ரைன் நமக்கு நட்பு நாடாக இருந்ததில்லை. நமக்கு வந்து கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான் நமக்கு நட்பு நாடாக இருந்திருக்கு. ஆனாலும் ரஷ்யா இனிஷியேட் பண்ண போர் அப்படிங்கிறனால நட்பை தாண்டி அவங்க வந்து உக்ரைனுக்கு ஆதரவாகவும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். அந்த விஷயத்தை வந்து உலக நாடுகள் கவனிக்கிறாங்க. உக்ரைன் வந்து நமக்கு எதிராக ஐநால பல சமயம் ஓட்டு போட்டு நமக்கு எதிராக அப்படிப்பட்ட ஒரு நாடை கூட நம்ம போய் நிற்கிறோம், கூட நிற்கிறோம் அப்படிங்கிற அந்த மெச்சூரிட்டி லெவல், இந்த மெக்னானிமிட்டி, அதை வந்து உலகம் வியக்குது. அது பாரத பிரதமருடைய இந்த லாஸ்ட் லெவன் இயர்ஸில் திரு ஜெய்சங்கர் உட்பட அத்தனை பேருமே சேர்ந்து, இதுக்கு முன்னாடி இவங்க சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் இருந்த போதில் எல்லாமே இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டைரக்ஷனில் போயிட்டுருக்கு. அந்த டைமென்ஷன்ஸ் வந்து உலகத்தை வியக்க வைக்கிறதா தான் இருக்குது. அது இங்கே பிரயோஜனம் இல்லை, இங்கே வேலை இருக்குங்கிறலாம் இவங்க சும்மா வெட்டியாக சொல்லிட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்லுவாங்க, நமக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அதில் இஸ்ரோவில் ராக்கெட் வேணுமான்னு கேட்குறவங்க தான் அவங்கெல்லாம். அவங்களுக்கு வந்து ராக்கெட் ஏவுறது வேறு, வறுமை ஒழிப்பு வேறு அப்படிங்கிறது அரசாங்கம் தெரியாது, ஆள தெரியாது, ஆண்டது கிடையாதுங்கிறவங்க பேசுகிற பேச்சு.
Okay sir. அதே மாதிரி இவர் இப்போ போகக்கூடிய இந்த சுற்றுப்பயணங்கள்னால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன்?
நான் இப்போ சொன்னேன், அதாவது நம்முடைய இன்டர்நேஷ்னல் வேல்யூ வந்து ரொம்ப பெருசாக அதிகரிச்சிட்டே வருது. நமக்கான ஒரு சே வந்து கூடிகிட்டே போகுது. அது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஹெல்ப் பண்ணும். அது நமக்கு முதலீடுகளை நம்மளை தேடி கொண்டு வரும். அப்போ வெளிநாடுகளில் எங்கேயா இப்போ சைனாவில் வந்து முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து முதலீடு சேஃபாக இருக்குமாங்கிற இடத்துக்கு போகிறாங்க. யூகேல வந்து ட்ரபிள் ஓடிட்டுருக்கு, ஜெர்மனில், ஃப்ரான்ஸில், அது எல்லா இடங்களுமே வந்து வேறு வேறு அவங்களுடைய எத்னிக்கான இஷ்யூஸ்லாம் வேறு ஓடிட்டு இருக்கு. அப்போ ஒரு பீ ஆமாம் அமெரிக்காவில் எலெக்ஷன் ஓடிட்டுருக்கு, அது ரொம்ப பயங்கரமான ஒரு ஸ்பிளிட்டாக கொண்டு போயிட்டு இருக்குது. அப்போ இந்தியா மாதிரியான ஒரு கண்ட்ரியில் தான் வந்து தொண்ணூறு கோடி பேர் ஓட்டு போட்டால் கூட அம்மா நான் அவன் அடுத்த வேலையை பார்க்க பேசாமல் போயிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஒரு பீஸ் அப்படிங்கிறது இங்கே தான் கிடைக்குது. மேன் பவர் கிடைக்குது, டேலண்ட் கிடைக்குது. ஸோ எல்லா விதமான வாய்ப்பையும் தேடி இந்தியாவை தேடி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம வந்து ஒரு குளோபல் பவராக எல்லா டைமென்ஷன்லையும் மாறிட்டு இருக்கோம். நம்ம வந்து வெறும்னே ஆயுதங்கள் இல்லாமல், மனிதவங்களை மட்டும் இல்லாமல், படிப்பு இல்லாமல், செல்வம் எல்லாத்துலேயுமே டெவலப், அக்ரிகல்ச்சர்லேருந்து ஒவ்வொன்றுலையும், ட்ரோன்லேருந்து, சோலார் பவர்லேருந்து எல்லா துறையிலையும் நம்ம வந்து வேறு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ இது வந்து உலகத்தை வியக்குது. எப்படா ஒருத்தர் ஸ்டேபிளாக போயிட்டு இருக்கிறான், அங்கே பூரா அங்கே சண்டை உடையுது, இங்கே மண்டை உடையுது, இங்கெல்லாம் இப்படி போயிட்டு இருக்காங்கிற கவனம் வருது. அப்போ இந்தியா மாதிரி நான் உண்டு என் வேலை உண்டுன்னு ஒருத்தர் எப்படி வருதுன்னா இதுதான் பாடமாக இருக்குது. அங்கங்கே பேசுகிறாங்க, நம்மளை பற்றி இல்லை, பாகிஸ்தானில் பேசுகிறாங்க. நம்ம வந்து ரோட்டில் போனால் ரோட்டில் பள்ளத்தில் விழுந்து கீழே விழுந்து நிலாவை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் போய் நிலாவுக்கு ராக்கெட் விட்டுருக்காங்கன்னு பாகிஸ்தான் பார்லிமெண்ட்டில் பேசுகிறாங்க. அப்போ உலகம் முழுக்க இது விவாத பொருளாக மாறும். எப்படி இவங்க வந்து எல்லா சைட்லையும் வளர்ந்துக்கிட்டே வர்றாங்க. ஏழைகளுக்கான நிதி இருக்குது. லாஸ்ட் இப்போ டுவெல் தேர்ட்டின் இயர்ஸில் இருபத்தஞ்சு கோடி ஏழைகள் வந்து வறுமை கோட்டுக்கு மேலே வந்திருக்கிறாங்க. இது ஐஎம்எஃபோட டேட்டாவாக இருக்குது, இந்தியா பிஜேபியோட டேட்டா இல்லை, உலக வங்கியோட டேட்டாவாக இருக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க எல்லாருக்குமே நம்ம பார்க்கணும். இந்த பக்கம் நம்ம வந்து சந்திரயானை வந்து குடுறோம், நம்ம தென் திசையில் துருவத்தில் வந்து இறக்குறோம். அப்படி எல்லா திசையிலையும் நம்முடைய பயணம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து எல்லா வகையிலுமே நமக்கு நன்மை தரும், எந்த குழப்பமுமே கிடையாது. அது வந்து வேலை வாய்ப்புலேருந்து, தொழில் முதலீடுலேருந்து, மதிப்புலேருந்து, நம்முடைய சர்வதேச பயணங்கள்லேருந்து, இன் ஆல் மீன்ஸ்.
ஓகே. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடக்க போகிற தேர்தல் பத்து வருடங்கள் கழிச்சு இப்போ ஒரு தேர்தல் நடக்க போகுது. ஒரு பக்கம் ராகுல் காந்தி வந்து அலையன்ஸ் பேசுறதுக்காக அங்கே போயிருக்கிறாரு, பேசியிருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இப்போ வரப்போற எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது சார்?
காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸுக்கான சாதகமாக தான் இருக்கணும். அவங்க ஏற்கனவே அலைன்ஸ் வச்சுருக்காங்க. ஃபரூக் அப்துல்லா அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் அலைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ I think அது வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் எட்ஜ் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஜம்மு பகுதியில் பிஜேபி ஒரு சப்போர்ட் இருக்கும், காஷ்மீர் பகுதியில் அவங்களுக்கு தான் இருக்கும். ஓவராலாக அவங்க வந்து ஒரு ஒரு மாநிலமாக அவங்க வந்து அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கும், காங்கிரஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க ஏதாவது அலைன்ஸ் வச்சாங்கன்னா நம்ம பார்க்கணும். போஸ்ட் எலெக்ஷன்லேயோ அல்லது எலெக்ஷனுக்கு முன்னாடியோ ஏதாவது ஒன்று ஃபோ ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம வந்து அதை கெஸ் பண்ண முடியும். இல்லாட்டி அஃப்கோர்ஸ் எப்பயுமே அங்கே தேசிய மாநாட்டு கட்சி ஒரு ஒரு பவர்ஃபுல்லான கட்சி, காங்கிரஸ் வந்து மூணாவது இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒன்று மூணு சேரும்போது அதுக்கான வாய்ப்புகள் கூடிடும்.
ஓகே
அண்டு மெஹபூபா முஃப்தியோட கட்சி தனியாக இருக்குது, பாஜக தனியாக இருக்குது, அப்து குலாம் நபி ஆசாத்தோடைய கட்சி தனியாக இருக்குது. ஸோ தனித்தனியாக ஓட்டிடும்போது ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸ் அலையன்ஸுக்கான அட்வான்டேஜ் கூட இருக்குது. ஸோ காங்கிரஸ் ஆட்சி அமையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி தேதி.
ஆனால் இப்போது ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடக்க போகிற தேர்தல் வந்துட்டு ஏதாவது மாற்றங்களை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
டெமோக்ரஸியை கொண்டு வரும், மக்களுடைய வாக்கு சதவீதம் கூடும்னு நினைக்கிறேன். மக்களவைத் தேர்தலையே அவங்க வந்து நம்ம மத்திய சென்னை வாக்காளர்கள் ரேஞ்சுக்கு வாக்களிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. அது வந்து ஹியூஜ் நம்பர். ஜம்மு காஷ்மீர் ஹிஸ்ட்ரியிலே அப்படி நடந்தது கிடையாது. அவங்க வந்து எந்த கட்சி ஆட்சியிலையும் நடந்தது கிடையாது. மக்கள்லாம் தேர்தலுக்கு போகவே மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டு போட்டால் கொன்றுவாங்கிற மாதிரி நிலைமை இருந்துச்சு. இப்போ வந்து மக்கள் பகிரங்கமாக வெளியில் வந்து ஓட்டு போடுறாங்க. அதை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நிம்மதியை கொடுக்குது. இந்த ஜனநாயகத்தின் மீது, இந்திய அரசின் மீது ஒரு நம்பிக்கையை காட்டுது. அவங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும், போலிங் வந்து அதிகரிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இன்னைக்கு நேர்காணலில் நிறைய விஷயங்கள் நான் கேட்டேன். ரொம்ப பழக்கம் போல் ரொம்ப கிளாரிட்டியாக புரிகிற மாதிரி பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி pandey சார்.